ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா எஃபிஓ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற buymote ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். buymote ஆப்பில் பார்த்தீங்கன்னா grocery, skin care product, hair oil இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை வாடிக்கையாக கொடுத்துட்ருக்காங்க. இதில் நாம் டெய்லி யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் நிறைய கிடைக்குது. சர்ச்சில் பிளான் நேம் கொடுத்தாலே போதும், நமக்கு தேவையான ப்ராடக்டை சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா டீல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி போனோம்னா thousand rupees product hundred rupees வாங்கிக்கலாம். டீல்ஸில் நிறைய ஆஃபர் கிடைக்குது. வெளியில் போய் எந்த பொருளும் வாங்க தேவையில்லை, வீட்டில் இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் லெஃப்ட் சைடில் மூணு கோடு இருக்கும். கேட்டகரி அதில் வந்து category wise product list out பண்ணியிருப்பாங்க. அதில் போய் நம்ம ப்ராடக்டை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இவ்வளோ ஃபியூச்சர் இருக்கிற இந்த buymote ஆப்பை வந்து நீங்களும் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த ஆப்பை நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.
Hello friends, இந்த வீடியோல நாம பார்க்க போறது பெண்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையான முடி கொட்டுற பிரச்சனை. ஸோ வந்து எனக்கும் பார்த்தீங்கன்னா அந்த முடி கொட்டுற பிரச்சனை ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஸோ இந்த ஒரு விஷயத்த நான் செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு முடி கொட்டுறது நின்று முடி வந்து நல்லா அடர்த்தியாகி நீளமாகவும் வளர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆளி விதைகள் நான் ஒரு வீடியோ பார்த்து தான் இதை ட்ரை பண்ணேன். எனக்கு வந்துட்டு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைச்சிருந்தது. ஸோ இந்த ஆளி விதைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு நல்ல விஷயம் நம்மளுடைய முடிக்கு, ஸ்கின்க்கு, இது எல்லாத்துக்குமே. இதுல வந்து இந்த விட்டமின் இ, அதுக்கப்புறம் வந்து இந்த ஒமேகா த்ரீ இருக்கிறனால இதை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முடிக்கு வந்துட்டு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து இது கொடுக்குது. ஸோ இதை நம்ம வெளியில இருந்து மட்டும் கொடுக்காம உள்ள இருந்தும் கொடுக்கணும். அதாவது நான் என்ன பண்ணுவேன்னா இந்த ஆளி விதைகளை டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கால் ஸ்பூன் அளவுக்கு இந்த ஆளி விதைகளை வந்துட்டு சாப்பிட்டுட்டு வருவேன். வெறும் வாயில மென்னுட்டு சாப்பிட்டுப்பேன். அந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது, நம்ம ஸ்கின்னுக்கும் நல்லது, முடிக்கும் நல்லது. அடுத்ததா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணெயா காய்ச்சி தலைக்கு தடவணும். அது மட்டும் இல்லாம இந்த ஆளி விதைகளை வாரம் ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை நல்லா தண்ணியில போட்டு காய்ச்சி இதை காய்ச்சும் போது என்ன ஆகும்னா ஒரு ஜெல் மாதிரி ஆகும். அந்த ஜெல்லை தலைக்கு வந்துட்டு மசாஜ் பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் இதை எண்ணெயா வந்துட்டு காய்ச்சறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் பாத்தீங்கன்னா கொஞ்சமா தேங்காய் எண்ணெயை எடுத்திருக்கேன். நான் பாத்தீங்கன்னா கொஞ்சமா எடுத்திருக்கேன், ஏன்னா ஆல்ரெடி என்கிட்ட இந்த ஆயில் இருக்கு. அதனால நான் வந்துட்டு வீடியோக்காக கொஞ்சமா செய்ய போறேன். ஸோ கொஞ்சமா எண்ணெய் எடுத்துட்டு, இல்ல நீங்க அதிகமா செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு லிட்டர் ஆயிலுக்கு ஒரு இரநூறு கிராம் வந்து இந்த ஆளி விதைகளை நீங்க ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ கொஞ்சமா ஆயில் எடுத்திருக்கிறதுனால இந்த ஆயில்ல நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதைகளை ஆட் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகணும். நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதுல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம்.
வெந்தயம் சேர்த்ததுக்கு அப்புறமா நான் இதுல பாத்தீங்கன்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதைகளை ஆட் பண்றேன். நிறைய பேர் பாத்தீங்கன்னா அரைச்சி பேஸ்ட் பண்ணி அப்படியெல்லாம் ஆட் பண்ணுவீங்க. பட் அந்த மாதிரி எல்லாம் அவசியமே இல்லைங்க. நீங்க அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நிறைய எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி முழுசா நம்ம ஆட் பண்ணி பொரிய விடும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் அப்பவுமே நம்ம பொரிய விடும்போதே பாத்தீங்கன்னா இதோட அந்த ஃபிளேவர் ஃபுல்லா நமக்கு அந்த ஆயில்ல இறங்கிரும். ஸோ வந்து இதை அரைச்சி பேஸ்ட் பண்ணி இதுல போட்டு வறுத்து எடுக்கணுங்கிறது கிடையாது. ஸோ இப்போ வந்து அந்த ஆளி விதைகளை போட்டதுக்கு அப்புறமா நான் வந்துட்டு கேஸை கொஞ்சம் சிம் பண்ணிடுறேன். கூடவே பாத்தீங்கன்னா கொஞ்சமா கருவேப்பிலையும் இதுல ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ லோ ஃப்ளேம்ல இன்னும் கொஞ்சம் நேரம் இதை வந்துட்டு அப்படியே பொரிய விடலாம். இப்போ பாத்தீங்கன்னா அந்த மேல இருக்கிற அந்த நுரை எல்லாமே பாருங்க அடங்கிருச்சு. ஸோ வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வறுக்கணும். அதுக்கப்புறமா அந்த நுரை எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா கேஸை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆளி விதைகளை இங்கிலீஷ்ல வந்துட்டு ஃபிளக்ஸ் சீட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஆஹ் வெறும் வெளியில இருந்து மட்டுமே நம்ம வந்து முடியை ட்ரீட் பண்ணக்கூடாது, உள்ள இருந்தும் ட்ரீட் பண்ணணும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இதை நீங்க டெய்லியுமோ இல்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ வந்து வெறும் வாயில சாப்பிட்டுட்டு வாங்க. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா இது நல்லா இந்த நம்ம சேர்த்திருக்க இந்த கருவேப்பிலை, வெந்தயம், ஆளி விதைகள் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நான் சூடா இருக்கும்போதே வந்துட்டு ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இங்க ரொம்ப சில் கிளைமேட் அப்படிங்கறதுனால ஆறுனதுக்கு அப்புறம் இதை ஃபில்டர் பண்ண முடியாது, டைட் ஆயிரும். தேங்காய் எண்ணெய் வந்துட்டு டைட் ஆயிரும். இதே நீங்க சூடான கிளைமேட்ல இருக்கீங்கன்னா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்க ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து இதை சூடாவே ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஸ்பிளிட்டன்ஸ் இருந்துச்சு. முடி பாத்தீங்கன்னா கொத்து கொத்தா கொட்டிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நானும் நிறைய ஆயில்ஸ் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன். பட் எனக்கு வந்து எதுவுமே வந்துட்டு செட் ஆகல. ஆஹ் அதுக்கப்புறமா நான் இந்த ஒரு மூணு விஷயத்த வந்து என் முடிக்கு ஃபாலோ பண்ண. ஒண்ணு இந்த ஆளி விதைகளுடைய வறுத்த அந்த எண்ணெய், அதுக்கப்புறம் ஆளி விதைகள் வெறும் வாயில சாப்பிடுறது, அதுக்கப்புறம் அந்த ஆளி விதைகளை வந்துட்டு தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அது வந்து ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த ஜெல்லை வந்துட்டு தலைக்கு தடவி மசாஜ் பண்றது. இந்த மாதிரியான விஷயத்த பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்துட்டு ஆஹ் நம்பவே மாட்டீங்க, எனக்கு ஒரு ஒரு முடி கூட பாத்தீங்கன்னா கொட்டுறதே இல்லை. ஆஹ் சிக்கெடுக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு முடி தான் வந்து சீப்ல இருக்கும். அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்களும் முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலும் இல்லைனாலும் இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.